5:30 மணி 6 மணி போல பரமத்தி வேலூர்ல அவருடைய வண்டி நிற்கும் போது கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஒரே இடத்துல நின்றுக்கிட்டு இருந்தது. அப்போ கூட அவருடைய முகத்துல, விஜய் முகத்துல ஒரு மாதிரியான டென்ஷன் இருந்ததை நான் கவனிக்க முடிஞ்சது. அண்ணாமலை ட்வீட் நீங்க பாருங்க.
வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
ஜி, இந்த கரூர்ல நடந்த சம்பவத்தை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? 39 நபர்கள் வந்து மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. குழந்தைகள், பெண்கள் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. இந்த சம்பவம் தொடர்பாக விஜய் மீது குற்றம் சாட்டப்படுகிறது. இன்னொரு தரப்பு அரசு மீது வந்து குற்றம் சாட்டுறாங்க. மின்சாரம் கொடுக்கப்படல, குறுகிய இடத்தை கொடுத்திருக்காங்க, அவங்க கேட்ட இடத்த கொடுக்காம விட்டாங்க, இந்த மாதிரி பாதுகாப்பு குறைபாடுகள் அங்க இருந்தது, இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கப்படுகிறது. இந்த நிகழ்வுல நீங்க என்ன ஜி எப்படி பாக்குறீங்க இந்த கரூர் சம்பவத்தை?
ஓகே, இது வந்து ரொம்ப துக்ககரமான சமாச்சாரம். நேற்றுக்கு நாங்கள் பார்க்கும்போது ரொம்ப பதபதச்சு போயிட்டோம். 5 மணிலேருந்து எனக்கு ரொம்ப டென்ஷனாக தான் இருந்தது இந்த கும்பலை பார்க்கும்போது. இது என்ன ஆயிடும், ஏதாவது ஆகக்கூடாதுங்கிற ஒரு அந்த ஒரு ஆங்ஸைட்டி பில்டப் ஆகிக்கிட்டே இருந்தது. எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு 5:30 மணி 6 மணி போல் பரமத்தி வேலூரில் அவருடைய வண்டி நிற்கும் போது கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஒரே இடத்துல நின்றுக்கிட்டு இருந்தது. அப்போ கூட அவருடைய முகத்தில், விஜய் முகத்தில் ஒரு மாதிரியான டென்ஷன் இருந்ததை நான் கவனிக்க முடிஞ்சுது. நீங்கள் திருப்பி திருப்பி அந்த வீடியோவை பாருங்கள், ரொம்ப கிளியராக தெரியும். தந்தி டிவியில் அதை ரொம்ப பிரமாதமாக டிஸ்பிளே பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஓகே, இது ஒரு புறம் இருக்கட்டும். 39 பேர் செத்து போயிருக்கிறாங்க. அதில் 10 பேர் பெண்கள், 10 பேர் ஆண்கள், 10 குழந்தைகள். எனக்கு ஆனால் ரொம்ப வயிற்றுச்சலாக இருக்குது, சின்ன குழந்தைகள். விஜய் வந்து பல புரோட்டோகால்ஸ் எல்லாம் மீறிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. 10,000 பேருக்கு தான் அவருடைய லெட்டர் வந்திருக்குது, அதுக்கு தான் அனுமதி கொடுத்துருக்கோம். 10,000 பேருக்கு நாங்கள் 3000 போலீஸ் போட்டிருக்கோம் அப்படின்ட்டு டிஜிபி சொல்கிறத என்னால் ஏற்றுக்க முடியல. ஏன்னா 10,000 பேர், சாரி 27,000 பேர் வந்திருக்காங்க, 3000 போலீஸ் போட்டிருக்கோம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. 27,000 பேருக்கு 3000 போலீஸ் சொன்னோன்னா கிட்டத்தட்ட 100 பேருக்கு ஒரு போலீஸ் போட்ட மாதிரி ஆயிடுது. அவ்வளோலாம் அவங்க வந்து கொடுத்துருக்கிறதா எனக்கு தெரியல. ஸோ இதில் வந்து போலீஸ் தரப்புலேருந்து ஏதாவது தவறாக சொல்கிறாங்களா, அவங்க வந்து இது பண்ணலையா, அதாவது தேவை இது இவ்வளோ பேர் வருவாங்க அப்படிங்கிற அந்த ஒரு கற்பனை, அதை வந்து இதை சரியாக எதிர்பார்க்கலையா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய தவறு. அண்ணாமலை ட்வீட் நீங்கள் பாருங்கள். அண்ணாமலை வந்து ஒரு எக்ஸ் போலீஸ் ஆஃபீஸர், ரொம்ப திறம்பட வேலை செய்தவர், அவருக்கு நல்ல அனுபவம் இருக்கு. அவரே சொல்றாரு, காவல்துறை சரியான விதத்தில் பாதுகாப்பு அளிக்கவில்லை அப்படின்னு அவர் சொல்லும்போது நாம அதை நம்ப தான் வேணும். ஏன்னா நீங்க போலீஸ் கிடையாது, நான் போலீஸ் கிடையாது, ஆனா அவர் போலீஸ் ஆஃபீஸர், அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு சொல்றாருங்கும் போது அவர் சொல்றதை நான் நம்புறேன். ஓகே, இது ஒரு புறம் இருக்கட்டும். விஜய் வந்து அன்னைக்கு 4லேருந்து 4:30க்குள்ள அங்கே பேசி முடிச்சுட்டு போயிருக்கணும். ஆனால் பரமத்தி வேலூர்லேயே வண்டி நின்று போச்சு. அங்கேருந்து இதுக்குள்ளே வர்றதுக்கு இன்னும் ஒரு 2 hours delay ஆகுறது அப்படிங்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த வேலுச்சாமிபுரத்துல இருக்கிற அந்த ஏரியாவை பார்த்துட்டு மற்ற எல்லாரும் வந்துடுறாங்க. கரூர்ல இருக்கிற பொதுமக்கள் எல்லாரும் விஜய் இன்னும் வரலையா இன்னும் வரலையா அப்படின்ட்டு எல்லாரும் வந்துடுறாங்க. அந்த அந்த சமயத்தை அந்த நேரத்தை அந்த தாமதத்தை பயன்படுத்திக்கிட்டு சரி வந்துடுறாங்க. அதே மாதிரி காலையில 7 மணிலேருந்தே அங்கே வந்து கும்பல் கூட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளாம் சினிமாவுக்கு போகணும்னு சொன்னா சினிமாக்குள்ள தியேட்டருக்குள்ள எப்போ என்ட்ரி பண்ண விடுவான்? கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் முன்னால்தான். அதே மாதிரி நம்ம கிரிக்கெட்டு மேட்ச் பார்க்க போகும்போது நான் காலையில 9 மணிக்கு இப்போ உட்காந்துருக்க முடியுமா? ராத்திரி மேட்சுக்கு முடியாது, உங்களால் விடமாட்டாங்க உள்ள. அதே மாதிரி தான் இங்கே என்ன பண்ணிருக்கணும், எல்லா இடத்துலையும் பேரிகேட்ஸ் போட்டுட்டு யாரையுமே உள்ளே விட்டுருக்க கூடாது போலீஸு. என்னை பொறுத்த வரைக்கும் போலீஸ் வந்து இதை ஒட்டு மொத்தமாகவே டேமேஜ் பண்ணிட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். காலையிலேருந்து அந்த இடத்துல கூட்டத்தை கூட்டுறதுக்கு உங்களுக்கு என்ன அவசியம் இருந்தது? 9 மணிக்கு 10 மணிக்கு வந்த சின்ன பசங்க, பெண்கள் அங்கேயே வெயில நின்றுக்கிட்டு இருக்காங்க. 6 மணி நேரம் 7 மணி நேரம் ஒன்றுக்கு போக முடியாது சார். என்ன பேசுறீங்க நீங்க? ஒன்றுக்கு போக முடியாது, தண்ணி குடிக்க முடியாது, சாப்பாடு சாப்பிட முடியாது. சாயங்காலம் 7 மணிக்கு ஒரு வராரு. அப்போ உடம்புல எவ்வளவு சக்தி இருக்கும் நீங்க திங்க் பண்ணி பாருங்க. விஜய் திங்க் பண்ணி பார்க்கட்டும், இதை போலீஸ்காரங்க திங்க் பண்ணி பார்க்கட்டும். அப்போ 7 மணிக்கு மேல அவர் வரும்போது என்ன ஆகுறதுன்னு கேட்டா, அவருடைய பஸ்ஸு கூடயே கிட்டத்தட்ட ஒரு 20,000 பேர் உள்ள வந்துட்டாங்க. அதுக்கு முன்னால இங்க ஏற்கனவே 1,00,000 பேர் கூடிட்டாங்க அந்த வேலுச்சாமிபுரத்துல. ஒரு சின்ன இடம் தான், எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் அந்த இடம். அது சாதாரணமா அதாவது ஒரு மூவிங் மோட்டார் கேட் அப்படின்னு சொன்னோம்னா அந்த இடத்துல நம்ம எதாவது பண்ணிக்கலாம். ஆனால் அங்கேயே நிறுத்தி பொதுக்கூட்டம் நடத்துறது பேசுறதுங்கிறது என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியாத ஒரு சமாச்சாரமா இருக்கு. அதுவும் பாருங்க, திருச்சியிலேயே நடந்திருக்கணும் சார் இது. திருச்சி மரக்கடையிலேயே இந்த பிரச்சனை நடந்திருக்கணும், நடக்கல, தப்பிச்சுட்டாரு விஜய். சரி, திருவாரூர்ல நடந்திருக்கணும், நாகப்பட்டினம்ல நடந்திருக்கணும், நல்ல வேளை அங்கேயும் நடக்கல. அப்போவாவது அவங்க வந்து பாடம் எடுத்துக்கிட்டாங்களா, பாடம் கத்துக்கிட்டாங்களான்னா கத்துக்கல. இங்க வந்து அதே மாதிரி ஆயிட்டு இருக்கு. நான் என்ன சொல்றேன், நீங்க ஒரு இடத்துக்கு வரும்போது எவ்வளவு டிலே ஆகுதோ அவ்வளவுக்கு அவ்வளவா அங்க கூட்டம் அதிகரிக்குது. அப்போ போலீஸ்காரங்க என்ன பண்றணும், அவங்க வரல நீங்க கிளம்புங்க வீட்டுக்குன்னு கிளப்பிருக்கணும். காலையிலேருந்தே அவங்கள வந்து கூட வச்சது போலீஸ்காரங்க தவறு. இடையில் நடுவுல இடையில் அவங்கள தடுத்து நிறுத்தாம விட்டது போலீஸ்காரங்களுடைய தவறு. பரமத்தி வேலூர்லயே டிலே ஆகுதுன்னு தெரிஞ்ச உடனே விஜய் என்ன பண்ணிருக்கணும், அங்கிருந்து ஷார்ட்கட் எடுத்துக்கிட்டு பைபாஸ் வழியா திருச்சிக்கு போயிருக்கணும். கரூரை மிஸ் பண்ணிருக்கணும். எப்படி பெரம்பலூரை மிஸ் பண்ணாரு? பெரம்பலூர்ல அவர் கீழே இறங்கவே இல்லையே, பேச்சு கொடுக்கவே இல்லையே அவரு. அதே மாதிரி அவர் என்ன பண்ணிருக்கணும், நேரா பரமத்தி வேலூர்ல இருந்து கரூரை ஸ்கிப் பண்ணிட்டு, கரூர்ல மாவட்ட செயலாளர்களுக்கு நன்னாவே தெரியும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, காவல்துறையோடய அவங்க வந்து கனெக்ஷன் வச்சிருந்திருப்பாங்க கண்டிப்பா. அதாவது இந்த ஏற்பாட்டாளர்கள் எல்லாம், நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள். ஸோ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்து விஜய்க்கு சொல்லியிருக்கணும், நீங்க வராதீங்க, வந்தா பிரச்சனை ஆயிடும் அப்படின்ட்டு. ஏன்னா விஜயுடைய கண்ணு முன்னால அந்த இதெல்லாம் போய்கிட்டு இருக்கு. ஒரு ரிப்பப்ளிக் டிவி ரிப்போர்ட்டர் என்ன பேச சொல்றாங்க தெரியுமா? மத்தியானத்துலேருந்தே ஆம்புலன்ஸ் வந்து மக்களை கூட்டிக்கிட்டு போக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இது உண்மைதான். ஆனா அது வந்து நம்ம டிவியில வரல. நம்ம பார்க்கும்போது அந்த டிவியில அது அந்த காட்சி வரலங்கிறது வேற விஷயம். ஸோ விஜய் பேசும்போது அந்த கீழே பிரச்சனை ஆகிட்டு இருக்குங்கிறது தெரிஞ்சுதான் அவர் தயக்கத்தோட தயக்கத்தோட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. சரி, பேசாம நம்ம வந்து கிளம்பி போயிடலாம் அப்படின்னு பார்த்தோம்னா முன்னால பைலட் வெஹிக்கிளுக்கு முன்னால் அவ்வளவு கூட்டம் நிற்குது. அவங்களுக்கு வந்து வழியே கிடைக்காது. ஸோ என்னாச்சு, விஜயனுடைய வண்டி அங்கேயே ஸ்டக் ஆகி போச்சு. எப்படி பரமத்தி வேலூர்ல ஸ்டக் ஆகி போச்சோ அதே மாதிரி கரூர்லேயும் அப்படியே ஸ்டக் ஆகி போச்சு. அவரால் ஒண்ணுமே பண்ண முடியல. பரமத்தி வேலூர்லேருந்து மரியாதையா அவர் வந்து திருச்சிக்கு போயிருந்தான்னு சொன்னா பிரச்சனையே இருந்திருக்காது. இது ஒரு விஷயம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், திருவாரூர், நாகப்பட்டினம் 5 இடங்கள்ல உங்களுக்கு அனுபவம் ஆயிருக்கு இல்லையா? கோர்ட் என்ன சொல்லிச்சு? நீங்கள் ஒரு தலைவர், ஒரு தலைவருக்கு என்ன அழகு, ஒரு தலைவர் பேச்ச தொண்டர்கள் கேட்கணும். நரேந்திர மோடி கூட்டத்துல எவனாச்சும் ஒருத்தன் ஏதாவது பண்ணினான்னு சொன்னா அவனை கீழே இறக்குற வரைக்கும் நரேந்திர மோடி பேசவே மாட்டாரு. நான் பார்த்துருக்கேன் அதை உத்தரப்பிரதேசத்துல, பீகார்ல எல்லாம். ஒரு தலைவருக்கு அந்த அளவுக்கு தன்னுடைய கூட்டத்தின் மேல கண்ட்ரோல் வேணும். விஜய்க்கு அந்த கண்ட்ரோல் கிடையாது. இது ஒரு தற்கொலை கூட்டம். ஏதாவது இந்த அளவுக்கு சினிமா மோகத்துல மூழ்கி போச்சு தமிழ்நாடு. அதாவது இந்த இளைய தலைமுறைக்கு வந்து 3 போதைங்க. ஒண்ணு சாராய போதை, இன்னொன்னு ரசாயன போதை, அதாவது வாயில வச்சுக்கிற போதை பொருள் போதை, மூணாவது சினிமா போதை. இந்த 3 போதை தான் திராவிட கட்சிகள் 60 வருஷமா தமிழ்நாட்டில் பரப்பிக்கிட்டு இருக்கு. இது இந்த அளவுக்கு தமிழ்நாடு சீரழிஞ்சு போனதுக்கு காரணமே திராவிட கட்சிகள் தான் அப்படிங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு. நீங்க எப்படி வேணாலும் நீங்க நினைச்சுக்கீங்க. உண்மையிலேயே இந்த அளவுக்கு ஒரு சினிமா மோகம் இருக்கும் அப்படிங்கிறத இந்த காலத்துல நம்மளால யோசிக்கவே முடியாது சார். நம்ம வந்து 6G காலத்துல இருக்கோம். 5G எல்லாம் போயிடுச்சு, 6G வரப்போகுது. இந்த காலத்துல AI காலத்துல, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காலத்துல இன்னைக்கு ஒரு நடிகனை பார்க்கறதுக்கு ஒரு கர்ப்பிணி பெண்ணு குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்து நிக்கிறாங்கிறது ரொம்ப கேவலமா இருக்கு சார் எனக்கு. அப்போ உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு, நீங்க வந்து கூட்டத்தை கட்டுப்படுத்தணும், இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டக்கூடாதுன்னு அவங்க சொல்லும்போது அவங்க விஜய் என்ன பண்ணிருக்கணும், போன சனிக்கிழமையிலேருந்து இந்த சனிக்கிழமை வரைக்கும் 6 நாள் கிடைக்குது சார். அந்த 6 நாள்ல தினமும் ஒரு வீடியோ போடணுமா வேண்டாமா விஜய்க்கு? டெய்லி ஒரு வீடியோ, யாருமே வராதீங்க, கர்ப்பிணி பெண்கள் வராதீங்க, குழந்தை குட்டிகளை கூட்டிக்கிட்டு வராதீங்க, சின்ன பசங்கள்லாம் வராதீங்க, 21 வயசுக்கு மேல இருக்கிறவங்க வந்தா போறோம், எல்லோரும் ஒரே இடத்துல கூட்டம் கூடாதீங்க. இந்த மாதிரி அவர் டெய்லி பேசிஸ்ல ஒரு வீடியோ பதிவு போட்டு அவங்களுடைய தொண்டர்கள், அவங்களுடைய விர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்னு இருக்குங்கல்ல, அதாவது கையில மொபைல் வச்சிருக்கிறவங்க வர்ச்சுவல் வாரியர்ஸ் தான். அவ்வளவு பேரு அங்க வந்திருக்கிறாங்கன்னு சொன்னா இவருடைய அந்த வீடியோ பதிவை அவங்க அவ்வளவு பேர்கிட்ட எடுத்துட்டு போயிருக்க மாட்டாங்களா? போயிருப்பாங்க தானே. அப்போ இந்த மாதிரியான ஒரு சம்பவம் தவிர்த்திருக்க முடியும் இல்லையா? இதெல்லாம் ஏன் பண்ணதை நான் கேட்கிறேன். அதாவது ஒரு தலைவனுக்கு என்ன அழகுன்னு கேட்டா, இவ்வளவு பேர் வர்றாங்க, நாளைக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஆகலாம், அது ஆகும்போது என்னுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது விஜய்க்கு தெரிஞ்சிருக்கணும். விஜய்க்கு புரியல, தெரியல, அந்த அளவுக்கு அறிவு இல்லைன்னு சொன்னா அவர் கூட இருக்கிற ஆலோசகர்கள் சொல்லியிருக்கணும். எவனுமே சொல்லலை அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் பாருங்க, ரொம்ப பிரமாதமா பில்டப் பண்ணிக்கிட்டே போனாரு. போன வருஷத்துல இருந்து முதல் மாநாடு, இந்த வருஷம் ரெண்டாவது மாநாடு, அதுக்கப்புறமா சுற்றுப்பயணம், இந்த மாதிரி பில்டப் பண்ணிக்கிட்டே போனாரு. கடைசியில எங்க வந்து நின்றுதுன்னு பாருங்க. இது யாருக்கு நஷ்டம்? 39 குழந்தை உயிர் பிரிஞ்சிருக்குது. இப்போ நாம் வந்து பிளேம் கேம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. மக்கள் புரிஞ்சுக்கணும், அரசியல்வாதிகள் புரிஞ்சுக்கணும், காவல்துறை செயல்படணும். காவல்துறை ஏன் செயல்படலை? டிஜிபி வந்து அப்படியே எந்திரிச்சு போறாரு. ஏன் சார் கூடுதல் போலீஸ் கொடுக்கல அப்படின்னு கேட்டேன்னா அவர் அப்படியே எந்திரிச்சு ஓடுறாரு. டிஜிபினா அது ஆக்டிங் டிஜிபி தானே, அது நியமான, அதாவது முறையாக நியமிக்கப்பட்ட டிஜிபி கூட அவர் கிடையாது. 8 சீனியர்களை புறக்கணிச்சிட்டு தற்காலிகமாக நியமிக்கப்பட்ட ஒரு டிஜிபி. அப்புறம் எப்படி சார் நிர்வாகம் நடக்கும்? சார் இங்க பாருங்க, முதல்வர் இதுக்கு பழி எடுத்துக்கணும். முதல்வர் என்ன சொன்னாரு? பஹல்காம்ல அமர்நாத் போற வழியில எங்கேயோ ஒரு காட்டு பகுதியில ஏதோ தீவிரவாதிகள் பாகிஸ்தான்ல வந்து 26 பேரை சுட்டு கொன்னாங்க அப்படின்னு சொன்னா இவர் என்ன சொன்னாரு? முதல்வர் பிரதமர் பொறுப்பேற்று பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும்னு முதல்வர் சொன்னாரு. இப்போ இதுக்கு ராஜினாமா பண்ணுங்கன்னு கேட்கிறேன். ஏன்னா உங்க கையில தான் இரும்பு கரம் இருக்கு, இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் அப்படின்னு சொன்னார்ல. என்னத்தை அடக்கினாரு நீங்க சொல்லுங்க? போதைப் பொருள் நீங்க அடக்குனீங்களா? கள்ளச்சாராயத்தை அடக்குனீங்களா? இல்லை இந்த மாதிரி தற்கொலை பிஹேவியரை நீங்க அடக்குனீங்களா? என்னத்தை நீங்க அடக்குனீங்க? ஜாதி கலவரத்தை அடக்குனீங்களா? ஒண்ணுமே நீங்க அடக்கலையே. காவல்துறை உங்க கையில தானே இருக்கு, அதை ஏன் நீங்க வந்து ஃப்ரீயா செயல்பட விட மாட்டேன்றீங்க? தனிப்படை அப்படின்னு நம்ம அமைச்சாங்க. அதாவது உங்களுக்கு வேண்டியவங்களுக்கெல்லாம் ப்ரொடெக்ஷன் கொடுக்கறதுக்காக நீங்க தனிப்படை அமைச்சீங்க. அந்த தனிப்படை தான் அஜித்குமாரை கொன்னுச்சு. அப்போ பொதுமக்களுக்கு ஒரு சட்டம், பொதுமக்களுக்கு ஒரு காவல்துறை அமைப்பு, இவங்களுக்கெல்லாம் பிரபலங்களுக்கு விஐபிக்களுக்கெல்லாம் இன்னொரு காவல்துறை அமைப்பு அப்படின்னு சொன்னா அது எப்படி சார் ஒத்துக்க முடியும்? அதனால இதுல காவல்துறையும் பிளேம் பண்ணணும். முதல்வரை நான் பர்சனலா டைரக்டா நான் பிளேம் பண்றேன். டிஎம்கே இதுக்கு வந்து பொறுப்பு எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். விஜய் பொறுப்பு எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். விஜயினுடைய கட்சி பொறுப்பு எடுத்து ஆகணும். இன்னைக்கு இப்போ சொல்றாங்க கரூர்ல மாவட்ட தலைவராக அவங்க அரெஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். அரெஸ்ட் பண்ணிருக்காங்களாங்கிறது எனக்கு தெரியாது, இப்போதான் லேட்டஸ்ட் நியூஸ் அது.
காம்பன்சேஷன் கொடுக்குறாங்க, 10 லட்சம் காம்பன்சேஷன் கொடுக்குறாங்க, அவ்வளவுதான், அதுக்கு மேல ஒன்றும் கிடையாது. ஆனா அடுத்தது என்ன ஆக போறதுங்கிறதுதான் இப்போ கேள்வி. இப்போ இது வந்து விஜயினுடைய இந்த எழுச்சி பயணம் அப்படிங்கிறது கரூரோட நின்று போச்சு அப்படின்னு நான் பார்க்குறேன். டிஎம்கே பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன பண்ணுவாங்க, பிண அரசியல் பண்ணுவாங்க. டிஎம்கேக்கு வந்து பிண அரசியல் பண்றது ரொம்ப பிடிக்கும். பணத்தை வச்சுக்கிட்டு தான் அரசியல். அனிதா மரணத்துலேருந்து நீங்க பாருங்க, அந்த சாத்தான்குளம் மரணத்துலேருந்து நீங்க பாருங்க, பிணத்தை வைத்துக்கொண்டு அரசியல் செய்வது டிஎம்கேக்கு கை வந்த கலை. அவங்க அதை பண்ணுவாங்க. இதை வச்சுக்கிட்டு இவங்க இப்போ விஜயினுடைய கட்சியை எப்படியாவது இது பண்ணிடலாம், அதாவது ஆஃப் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அவங்க பார்ப்பாங்க. என்ன காரணம்னு கேட்டால், விஜயினுடைய அந்த சுற்றுப்பயணங்கள்ல நம்ம பார்க்குறோம். இந்த 6 இடங்கள்ல நான் குறிப்பிட்ட இந்த 6 இடங்கள்லையும் விஜயினுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லும் இடத்தில் தான் திமுக இருந்தது. விஜய்க்கு பதில் சொல்றதுலயே வந்து டிஎம்கே அமைச்சர்கள் இப்போ ஏதோ மாநாடு நடத்திக்கிட்டு இருக்காங்கல்ல, தலை குனிய விடமாட்டேன் அப்படிங்கிற அந்த மாநாடுல எல்லா அமைச்சர்களும் மற்ற தொண்டர் தலைவர்கள், இடைநிலை தலைவர்கள் எல்லாருமே வந்து விஜய்க்கு வந்து ரிப்ளை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஒன்ஸ் இந்த சம்பவத்தை காரணம் காட்டி விஜயினுடைய சுற்றுப்பயணத்தை கேன்சல் பண்ணிட்டாங்க, விஜய் அப்படியே ஆஃப் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா ஒரு தலைவலி போச்சு. ஏற்கனவே அண்ணாமலை பதவியிலிருந்து இறங்கிய பிறகு அவங்களுக்கு தலைவலி கம்மியாகி போச்சு. நடுவில் விஜய் வந்துட்டாரு. விஜய் வந்து குடைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சாரு. இப்போ விஜயையும் ஆஃப் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா டிஎம்கே ரொம்ப ஃப்ரீயா ஹாப்பியா இருக்கும் அப்படின்னு நான் பாக்குறேன். ஆனா இது வந்து விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் பப்ளிசிட்டி தான். ஏன்னா அல்லு அர்ஜுனுடைய கேஸ்ல பாருங்க, அல்லு அர்ஜுன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு மெகா ஸ்டார் ஆந்திர பிரதேஷ்ல, ஆந்திரா தெலுங்கானால மெகா தெலுங்கு ஸ்டார். அவர் வந்து அவருடைய படத்தை ரிலீஸ் பண்ணும்போது அந்த கூட்ட நெரிசலை சிக்கி ஒரு பொண்ணு இறந்து போயிடுறாங்க. அதுக்கு அவர் காம்பன்சேஷன் 1 கோடி ரூபாய் கொடுத்துருக்கிறாரு. ஆனா அவரை அரெஸ்ட் பண்ணிச்சு ரேவந்த் ரெட்டி அரசு, அவரை கைது பண்ணினாங்க. இப்போ கைது பண்றதுக்கான எல்லா முகாந்திரங்களும் இதுல இருக்கு. விஜய நேரடியாக கைது செய்ய முடியும். ஆனால் அதுக்கு முதல்வருக்கு திராணி இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இப்போ அவரை கைது செஞ்சா இந்த சம்பவத்தை சுட்டி காட்டி அந்த கைதை அவர் நியாயப்படுத்த முடியும், அரசு அதை நியாயப்படுத்த முடியும். கொஞ்ச நாள் விட்டுட்டு கைது பண்ணாங்கன்னு சொன்னா நியாயப்படுத்த முடியாம போயிடும். அதனால இப்போ டிஎம்கே வந்து பண்றதா வேண்டாமா, கைது செய்யறதா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்கிறாங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த புலனாய்வு குழு போட்டிருக்கிறாங்க, ஒரு நபர் குழு, அந்த அது புலனாய்வு செய்து அறிக்கை சப்மிட் பண்ணி அதுக்கப்புறமா அதுக்கு மேல நடவடிக்கை எடுக்கணுங்கிறது ரொம்ப நீண்ட காலம், அதுக்குள்ள எலெக்ஷனே வந்துவிடும். ஆனா அதுக்கு முன்னால இவர் வந்து விஜயை கைது செய்யறதுக்கு இன்னைக்கு முகாந்திரம் இருக்கு அப்படிங்கிறதுனால கைது செய்தால் டிஎம்கேக்கு தான் அது லாபம். எப்படி இந்த 39 மரணங்களை நம்ம சுட்டி காமிக்க முடியும். ரெண்டாவது, இந்த காரணத்தினால விஜய் மேல ஒரு அனுதாப அலை வீசாது. அதாவது விஜய் கைது செஞ்சுட்டா உடனே அனுதாப அலை வீசும் இல்லையா? இப்ப ராகுல் காந்தி கைது பண்ணாங்கன்னா நாடு முழுவதும் அனுதாப அலை வந்துடும் அவருக்கு. அதுக்கு அவருக்கு எலெக்ஷன்ல டிவிடெண்ட் கிடைச்சிடும். அது மாதிரி விஜய்க்கு கிடைக்காது அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். ஆல் செட் அண்ட் டன், அரசு பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். நம்ம அரசுக்கு வந்து கொஞ்சம் கூட நிர்வாகம் பண்றதுக்கு தெரிய மாட்டேங்குது சார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, 2022 மழைக்காலம், நவம்பர் மாதம் நினைக்கிறேன், ஈஸ்ட் கோஸ்ட் ரோடு அப்படின்னுட்டு கிழக்கு கடற்கரை சாலை சென்னையில் ஒரு 22 கிலோமீட்டருக்கு அப்புறமா AR ரஹ்மானுடைய ஒரு இசை நிகழ்ச்சி நடக்குது. என்ன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, அங்கேருந்து ராத்திரி 2 மணி வரைக்கும் அந்த ரோடு ஜாம் ஆகி போச்சு. அந்த ரோடை பயன்படுத்தினவங்க, அந்த அங்க இருக்கிற அங்க வசிக்கிற மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிரச்சனையா போயிடுச்சு. எவ்வளவோ பேர் காருக்குள்ளேயே 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஒன்றுக்கும் கூட போக முடியாது சார் பெண்களுக்கெல்லாம். அந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ல அந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது முற்றிலும் தவறு. அதே மாதிரி ஏர் ஷோ பண்ணாங்க சென்னையில, மெரினால ஏர் ஷோ பண்ணும்போது தேவைப்பட்ட அளவுக்கு எக்ஸிட் ரூட் எல்லாம் பண்றதுல என்ன சார் பிரச்சனை இருக்கு? அதை கூட பண்ணாம விஐபிக்களுக்கு மட்டும் 3000 விஐபி வந்திருந்தாங்க. 3000 விஐபிகளுக்கு 7 எக்ஸிட்டா, 5 லட்சம் பொதுமக்களுக்கு ஒரே ஒரு எக்ஸிட். இப்படித்தான் டிஎம்கே வந்து பொதுமக்களை கேவலப்படுத்துகிறது. பொதுமக்கள் நலன் மேல டிஎம்கேக்கு அக்கறையே கிடையாது. அதையே தான் இன்னைக்கு வந்து விஜயும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இது வந்து விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய சறுக்கல் நான் பார்க்கிறேன். கரூர் மிகப்பெரிய சறுக்கல். இனிமேல் அவருடைய எதிர்காலம் அடுத்து வரப்போகிற அந்த நிகழ்ச்சிகள் எல்லாமே இந்த அளவுக்கு காரசாரமாகவும் உணர்ச்சி பூர்வமாகவும் இருக்காது அப்படின்னு நான் நம்புறேன். Thank you.
பல தகவல்களை நாரத மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி ஜி.